Aavigal Ulagam இணையதள தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். நான் vikkravandi ravichandran. இன்றைய எபிசோடில் நான் சொல்ல போகிற உண்மை சம்பவம் வேலூரில் சில மாதங்களுக்கு முன்பு நிகழ்ந்தது. வேலூர் நகரத்தைச் சேர்ந்தவர் ஐம்பது வயதான சாமிநாதன். வேலூரில் ஹோல்சேல் பிஸ்னஸ் உள்பட ஒரு நாலஞ்சு விதமான தொழில் செய்து வர்றார். நல்ல வருமானம், நல்ல பணக்கார குடும்பம், பிரம்மாண்டமான வீடு, சொந்த வீடு அப்படின்னு நல்ல வாழ்க்கை வாழ்ந்துக்கிட்டு இருக்கார். மனைவி பெயர் ஆனந்தி. இவங்களுக்கு வந்து என்னென்னா ஹவுஸ் ஒய்ஃபு. ஆனால் பக்தி அதிகம். பக்தி அதிகம்னா எப்படின்னா வா மாதத்தில் இருபது நாள் கோயில் குளம்னு சுற்றிக்கிட்டே இருப்பாங்க. இவங்களுக்கு ரெண்டு ம டாட்டர்ஸு, ரெண்டு மகள்களுக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு. ஒருத்தர் வந்து பக்கத்தில் வேலூர் அருகில் இருக்கிற திருவண்ணாமலையில் கொடுத்துருக்காங்க. இன்னொரு பெண்ணை வந்து சென்னை அருகில் இருக்கிற காஞ்சிபுரத்தில் கொடுத்துருக்காங்க. அதனால் ஒரு ஒரு பௌர்ணமிக்கும் இந்த அம்மா, அதாவது சாமிநாதன் ஒய்ஃப் ஆனந்தி, திருவண்ணாமலை வந்து கிரிவலம் போ சுற்றிட்டு வந்து மகள் வீட்டில் ரெண்டு நாள் தங்கிட்டு வீட்டுக்கு வருவாங்க வேலூருக்கு. அதே மாதிரி வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை காஞ்சிபுரம் போவாங்க. போய் வரதராஜ பெருமாள், காமாட்சி அம்மன் எல்லாரையும் தரிசனம் பண்ணிட்டு வர்றது வழக்கம். மகள் வீட்டில் தங்கிட்டு வருவாங்க. இவங்க என்ன நினை மக்கள் சொந்தக்காரரெல்லாம் என்ன பேசுனாங்க, இவங்க கோயிலுக்கு போகிற வழியில் பார்த்துட்டு தான் அந்த ஊர் மாப்பிள்ளைகளாகவே பிடிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இவங்க அதெல்லாம் சிரிச்சுக்கிட்டே மழுப்புவாங்க. மறுத்துட்டு, நான் வந்து கும்பிட்ட சாமி தான் வந்து இந்த மாதிரி இடம் இடங்கள்ல என் பொண்ணை கொடுக்க வச்சது, நான் காரணம் இல்லை, இது இறைவன் போட்ட முடிச்சு அப்படின்னு பதில் சொல்லுவாங்க. ஆனாலும் அவங்க அதில் ஒரு சந்தோஷமும் பெருமையும் கூட அவங்களுக்கு. திருவண்ணாமலை, காஞ்சிபுரம் தவிர மற்ற கோயில்களுக்கும் போகிறது உண்டு. அதாவது திருத்தணி, திருப்பதி, ஸ்ரீரங்கம், சமயபுரம் மாரியம்மன் கோயில் அப்படின்னு பல்வேறு கோயில்களுக்கும் ஆனந்தி சென்று வருவார். பெரும்பாலும் ஆனந்தி மட்டுமே ஒரு ஒரு கோயிலுக்கும் போகிறது வழக்கம். ஏதாவது முக்கியமான வேண்டுதல்னால் கணவனோடு சேர்ந்து நேர்த்தி கடன் செய்வதாக வேண்டிக்கிட்டு இருந்தால் கணவர் சாமிநாதனையும் வற்புறுத்தி அழைச்சிக்கிட்டு போவாங்க.
ஆனந்தி இந்த மாதிரி கோயில் கோயிலாக போகிறத பார்த்துட்டு அவர் கணவர் வந்து ஒத்துக்கிட்டார். எதுவும் தடை சொல்கிறது இல்லை. மனைவி அப்படி போகிறதுனால தான் நமக்கு வியாபாரம் நல்லா பெருகுது, கடவுள் அருள் மனைவி மூலமாக நமக்கு வருது அப்படின்றது அவர் நம்பிக்கை. அதனால் என்ன பண்ணிட்டாருன்னா, மனைவிக்குன்னு ஒரு தனி காரு, ஒரு டிரைவரு ஏற்பாடு பண்ணிட்டார். எங்கே போகணுமோ அவங்கள கூட்டின்னு போகணும் அப்படின்றது தான் உத்தரவு. அந்த மாதிரி அவங்க சுதந்திரமாக போயிட்டு வந்துக்கிட்டு இருந்தாங்க, எந்த பிரச்சனையும் இல்லாமல். ஒரு ஒரு கோயிலுக்குமே சும்மா சாமி கும்பிட்டுட்டு வர்றதோடு நி நிறுத்திக்கிறது இல்லைங்க இந்த அம்மா ஆனந்தி. நேர்த்தி கடன் பரிகாரங்களெல்லாம் நிறைவேற்றிக்கிட்டு வருவார். ஆனந்திக்கு நிறைய வேண்டுதல்கள் வரிசையாக இருந்தது. கணவர் செய்கிற வியாபாரம் சிறப்பாக நடக்கணும், கணவருடைய கால்வலி குணமாகணும், மூத்த மகள் கர்ப்பமாக இருக்காங்க அவங்களுக்கு நல்லபடியாக பிரசவம் ஆகணும், சின்ன ம மகளுக்கு சீக்கிரம் குழந்தை வாரிசு உருவாகணும் அப்படின்னு பல விதமான கோரிக்கைகள் அவங்களுக்கு வேண்டுதல். ஒன்று ஒன்றுக்கும் இவ்வளோ இது மாதிரி செய்கிறேன்னு வேண்டுதல் இருக்கும், பரிகாரங்கள் பண்ணுறேன் அப்படின்ட்டு. ஆனந்தி ஏதாவது வேண்டுதல் வச்சாங்கன்னா அது நிறைவேறிட்டுச்சுன்னா நன்றி மட்டும் சொல்ல மாட்டாங்க. அந்த வேண்டுதலை தாமதிக்காமல் உடனே நிறைவேற்றிடுவாங்க அந்த பரிகாரம் நேர்த்தி கடனை. ஏன்னு கேட்டால் கடவுள் நம்ம வார்த்தையை கா அவருடைய வார்த்தையை காப்பாற்றிட்டார் இல்லையா, அப்போ நம்ம வார்த்தையை நம்ம காப்பாற்ற வேண்டாமா அப்படின்னு கேட்பாங்க அவங்க. நியாயம்தானே? அப்படி நிறைவேற்றலை அப்படின்னா கடவுளுடைய கோபத்துக்கு ஆளாகிடுவோம், எல்லாத்தையும் அழிச்சிருவார் நம்மளை எல்லா விதங்கள்லேயும் அப்படின்ற ஒரு பயமும் அவங்கக்கிட்ட உண்டு. அவங்க வேண்டி வேண்டிக்கிற பரிகாரங்கள் என்ன தெரியுமா? விளக்கு பூஜை, சிறப்பு பூஜை, அன்னதானம், அங்க பிரதட்சணம், அடி பிரதட்சணம், அதாவது அடி மேலே அடி எடுத்து வச்சு போ நடக்கிறாங்க பாருங்கள், பால் குடம் எடுக்கிறது, இறைவனுக்கு பட்டு வஸ்திரம் சாத்துறது, தங்க ஆபரணம் வாங்கி தர்றது, பெண்களுக்கு சுமங்கலி பெண்களுக்கு சேலை தானம் அப்படின்றது, இப்படி பல்வேறு ஏழைகளுக்கு இலவச திருமணம் நடத்தி வைக்கிறது, இந்த மாதிரி மாறுபட்ட பிரார்த்தனைகள் வேண்டுதல்கள் அவங்களுக்கு இருக்கும். அதை நிறைவேற்றிக்கிட்டு தான் வந்தாங்க. செலவை பற்றி கணவரும் கவலைப்படலை, மனைவியும் கவலைப்படலை. மனைவி இப்படியெல்லாம் செலவு பண்ணுறாங்களே, செலவாகுதேன்னு கணவர் சாமிநாதன் ஒரு நாளும் நினச்சதே இல்லை. அதுதான் சிறப்பு. இப்படி ஜாடிக்கேற்ற மூடி மாதிரி கணவன் மனைவி ரெண்டு பேரும் அமைஞ்சிருக்காங்கள பாரு அப்படின்னு பொறாமப்பட்டவங்க தான் அதிகம். இப்படிப்பட்ட நிலையில தான் ஒரு தடவை ஆனந்தி கோரிக்கை ஒன்று நிறைவேறினதுனால வாக்கு வாக்குறுதியை நிறைவேற்றுறதுக்காக சமயபுரம் மாரியம்மனுக்கு பட்டு துணி சாத்தி பூஜை செய்கிறேன் அப்படின்னு வேண்டிக்கிட்டு வேலூர்லேருந்து காரில் போகிறாங்க. திருச்சி சென்னை மெயின் ரோட்டில் சமயபுரம் நெருங்குற சமயத்தில் என்னாச்சு, திடீர்னு காரு ஃப்ரண்ட் வீல் பஞ்சர் ஆகிடுச்சு.
பஞ்சர் ஆன உடனே கண்ணா பின்னான்னு வண்டி ஓடி எதிர நின்று இருந்த பார்க்கிங்கில் இருந்த லாரி மேலே போய் மோதிச்சு. மோதி உடஞ்சி சூளாயிடுச்சு, அவ்வளோ வேகம். அதனால் டிரைவர் வந்து படுகாயத்தோடு தப்பிச்சார். ஆனந்தி ஆனந்த ஸ்பாட் இறந்துடுறாங்க. தகவல் அறிஞ்சு வந்த சாமிநாதன் துடிச்சு போயிட்டார். ஒரு வழியாக ஆனந்தி அம்மாவுடைய காரியங்களெல்லாம் முடிஞ்சது, கர்ம காரியங்கள். ஆனாலும் சாமிநாதனால் தேர்ச்சி தேர்ச்சி பெற முடியல. அதாவது தன்னை தானே ஆறுதல் படுத்திக்கிறதுக்கு எவ்வளவோ முயற்சி பண்ணார், முடியல. எல்லாரும் உறவினர்களெல்லாம் கிளம்பி போயிட்டாங்க. மகள்களும் தங்களுடைய புருஷன் வீடுகளுக்கு போக வேண்டிய ஒரு கட்டாயம். ஒவ்வொருத்தரும் கிளம்புறாங்க. வேறு வழி இல்லாமல் அவங்கள அனுப்பி வைக்கிறாரு. ஆனால் அவங்களுக்கு போக மனசு இல்லை. அப்பாவுக்கு ஆறுதல் சொல்கிறதுக்கு ஆள் இல்லையே அப்படின்னு வருத்தத்தோடு கிளம்பி போகிறாங்க. இவர் தினம் தூக்கம் வராமல் தவிச்சிக்கிட்டு இருக்காரு. ஹெல்ப்புக்கு ரெண்டு பேர் சர்வன்ட்ஸ் இருக்காங்க, அவருக்கு சமையல் பண்ணுறது, தேவைகளை கவனிக்கிறதுக்காக. அவங்களும் தூங்கிட்டாங்க. வீட்டோடு தங்கி இருக்கிற வேலைக்காரருங்க தூங்கிட்டாங்க. இவர் நள்ளிரவு தாண்டியும் முழிச்சிக்கிட்டு ஃபேனையே ஃபேன் சுற்றுறதையே பார்த்துக்கிட்டு கண்ணீர் விட்டுக்கிட்டு படுத்திருக்காரு. அப்போ திடீர்னு ஏதோ ஒரு சலசலப்பு, ஒரு குளிர்ச்சி உண்டாகுது. அது என்னன்னு பார்க்கும்போது பார்த்தா அவருக்கு இன்ப அதிர்ச்சி காத்துக்கிட்டு இருக்குது. என்னன்னா மனைவியோட உருவம் தெரியுது. ஒரு பனியில் வந்து ஒரு மனுஷன் வந்தான்னா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஒரு பனி ச உருவம் மாதிரி தெரியுது. ஆனால் நல்லா புரியுது அவருக்கு தன்னுடைய மனைவி தான் அப்படின்னு. ஆனந்தி ஆனந்தி அப்படின்னு குரல் கொடுக்குறாரு. உடனே அந்த உருவம் மறைஞ்சு போகுது. இந்த இடத்துல ஒரு விளக்கம் சொல்ல விரும்புகிற நேயர்களுக்கு, ஒரு ஒரு எபிசோட்லேயும் ஆவி உருவம் தெரிஞ்சுதுன்னு பேசுகிறீங்க, உண்மை சம்பவம்னு சொல்கிறீங்க, ஆனால் எங்களுக்கெல்லாம் தெரியலையேன்னு பல நேயர்கள் கேட்குறாங்க. இதுக்கு வந்து நான் சொல்கிறது என்னென்னா, உங்களை சுற்றி இருக்கிறவங்கள பாருங்கள், பலருடைய அனுபவங்களை கேளுங்க. உங்களுக்கு அவங்கவுங்க வீடுகளில் பலர் பார்க்குறாங்க. சமீபத்தில் தேனி அல்லி நகரத்துலேருந்து ஒரு இளைஞர் வந்திருந்தார், தன் குடும்ப பிரச்சனைகளை குறித்து கேட்குறதுக்கு. அவங்க வீட்டில் எல்லா சொந்தக்காரங்களும் அம்மாவுக்கு தெரிகிறாங்கன்னார். அம்மா கண்ணுக்கு நல்லாவே தெரிகிறாங்க. இன்னும் கேட்டிங்கன்னா ஒரு வெள்ளைக்காரன் காலத்து ஒரு குடும்பமே ஒரு க கண்ணுக்கு தெரியுது அம்மாவுக்கு. அந்த வெள்ளைக்கார குழந்தை எங்கள் அம்மா கூட வந்து விளையாடிட்டு டாட்டா சொல்லிட்டு போகுது. இது எப்படி எடுத்துக்கிறதுன்னு தெரியல, எங்களால் நம்ப முடியலன்னா எங்கள் அம்மா உறுதியாக சொல்கிறாங்க, பேசுகிறாங்க அவங்க கூடலாம். அந்த குழந்தை இங்கிலீஷில் பேசுது, ஆனால் எனக்கு புரியலன்னு வருத்தப்பட்டாங்க எங்கள் அம்மா அப்படின்னு சொல்கிறார். அதே மாதிரி நேரில் வர்றவங்க பல பேர் தங்களுடைய அனுபவங்களை நேரில் பார்த்தது, எங்கள் வீட்டில் கருப்பாக உழவுது, வெள்ளையாக உருவம் தெரியுது அப்படின்னெல்லாம் சொல்கிறாங்க.
ஆனால் அது என்கிட்ட வெளிப்படுத்துகிற மாதிரி அது மற்றவங்கக்கிட்ட வெளிப்படுத்துறதுக்கு கூச்சம், அச்சம், இப்படி பல விஷயங்கள் தடுக்குது அவங்களுக்கு. அதனால் நான் சொல்கிறதெல்லாம் உண்மை சம்பவம் தான், காட்சி கொடுக்கறது உண்மை தான். உங்களுக்கு கண்ணுக்கு தெரியலன்றதுக்காக இதெல்லாம் தவறு பொய்ன்னு சொல்லக்கூடாது. உடனே நள்ளிரவுலையும் பார்க்காம மகள்களுக்கு ரெண்டு பேருக்கும் ஃபோன் அடித்து சொல்கிறாரு, அம்மாவை பார்த்தம்மா, அம்மா வந்தாங்கம்மா அப்படின்னெல்லாம் சொல்லி கதறாரு. அவங்களால நம்புறதா நம்பாமல் இருக்கிறதா அப்படின்னு சொல்லி புரியல அவங்களுக்கு. அப்பா வந்து என்னமோ சொல்கிறாரு, சரி அம்மாவை நினச்சிக்கிட்டே இருக்கார், அழுதுகிட்டு இருக்காரு, அதனால் வந்த பிரமையாக இருக்கும்னு நினச்சிக்கிட்டு சரிப்பா அம்மா என்ன சொன்னாங்கப்பான்னு ஒரு ஃபார்மலாக பேசிட்டு ஆறுதல் படுத்திட்டு ஃபோனை கட் பண்ணுறாங்க அவங்க. அதுக்கு மேலே அவங்களால என்ன பண்ண முடியும், வேறு வழி இல்லை. தகப்பனாரை சேர்த்து சேர்த்துறது ஒன்று தான் அவங்களுக்கு முடிஞ்ச கடமை. இதற்கு அடுத்த நாள் வீட்டுக்குள்ளாரே ஹாலில் பார்க்குறாரு மனைவியினுடைய உருவத்தை. ஆனந்தி, உனக்கு ஏதாவது வேணுமா, என்னம்மா சொல்ல வர்ற அப்படின்னும்போது சோகமாக பார்த்துக்கிட்டு இருக்குது. இவரையே பார்த்துட்டு இவர்கிட்ட போகிறாருன்னு உடனே மறைஞ்சு போகுது. நமக்கு மனைவி வந்து ஏதோ சொல்ல வர்றாங்கன்னு புரியுது அவருக்கு, ஆனால் சொல்ல முடியல, ஆற்றல் இல்லை, அதனால் சொல்ல முடியலன்றது அவருக்கு தெரியல. ஆனால் தவிக்கிறாரு, மனைவி எதுக்காக வர்றாங்கன்னு தெரியலையே, வர்றதில் சந்தோஷம், ஆனால் வந்து என்ன ப பலன் எதுவுமே பேச முடியலையே அப்படின்றாரு. மூணாவது நாள் காட்சி கொடுக்குறாங்க. மூணாவது நாள் காட்சி கொடுக்கும்போது ஆனந்தி நான் உன்னை தொட்டு பார்க்கட்டுமா அப்படின்றாரு. கிட்ட போகிறாரு, உடனே மறைஞ்சு போகுது. இது வந்து ஒரு மாதிரி அவருக்கு வெறுப்பை கொடுக்குது, பிரச்சனையாக இருக்குது அவருக்கு, ரொம்ப அவஸ்தைப்படுறார். இந்த நிலையில தான் யாரோ சொன்னாங்கன்னு சொல்லி என்னுடைய ஆஃபீஸுக்கு ஃபோன் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு வர்றாரு. நேரில் வந்து கேட்குறாரு. அவரை சித்தர் ஆத்மா முன்னாடி உட்கார வைக்கிறார். உட்கார வச்ச உடனே அவர் நடந்ததெல்லாம் சொல்கிறாரு. அந்த அனுபவங்களை வச்சு தான் உங்ககிட்ட இவ்வளோ நேரம் பேசினேன். சித்தர் ஆத்மா முன்னாடி அவர் உட்கார்ந்த உடனே வணக்கம் அப்படின்னார். சொல்லு மகளே, உனக்கு என்ன பிரச்சனை அப்படின்னார் சித்தர். ஒன்றுமில்லை சாமி, உங்களுக்கு தெரியாததா அப்படின்னார் இவர். யாம் அறிவோம் அப்படின்ட்டு, ஒரு மனுஷன் வந்து தன்னுடைய அன்பான துணைவியை பறி கொடுக்கறத விட ஒரு துன்பம் ஒன்றும் இந்த உலகத்தில் கிடையாது தெரியுமா உனக்குன்னார். அது பார்த்துட்டேன் சாமி, நான் அனுபவத்தில் உணர்ந்துட்டேன். எனக்கு மனைவி வந்து என்ன இறந்ததை விட அவங்க மீண்டும் காட்சி கொடுக்குறாங்க, என்னமோ சொல்ல வர்றாங்க, எனக்கு புரியல, அதை அறிஞ்சிக்க முடியல, அதுதான் எனக்கு பெரிய தலையாய பிரச்சனையாக மாறிடுச்சு அப்படின்னாரு.
உடனே ஒன்றும் இல்லை, நான் எளிய விஷயத்தில் உனக்கு விளக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார் சித்தர். உன் மனைவி எங்கே இறந்தாங்க அப்படின்னார். திருச்சி மெயின் ரோட்டில் இறந்தாங்க ஐயா அப்படின்னாரு. எதுக்காக போனாங்க அங்கே அப்படின்போது, சமயபுரம் மாரியம்மன் கோயிலுக்கு நேர்த்தி கடன் செய்கிறதுக்கு போனாங்க. இதற்கிடையில் என்ன பண்ணிட்டார் இவர், மனைவி இறந்த வருத்தத்தில் சாமியெல்லாம் பொய்ப்பா, கடவுள் இருந்த அவ்வளோ பக்தியாக இருந்தால் என் பொண்டாட்டியினுடைய விபத்தை தடுக்கலை இந்த கடவுள், இந்த கடவுளை கும்பிட்றதே வேஸ்ட்டு அப்படின்ற ஒரு முடிவுக்கு வந்து எல்லாருக்கிட்டையும் அதையே சொல்ல ஆரம்பிச்சிட்டார் சாமிநாதன். அந்த அடிப்படையில் வந்து சித்தரையா ஒரு கேள்வி கேட்டார். நீ கடவுளை பற்றி முற்றிலும் அறிந்து கொண்டாயா அப்படின்னாரு. எனக்கு என்னங்க தெரியும் கடவுளை பற்றி, ஆனால் அந்த கடவுள் கொடுத்தது செய்தது அநியாயங்க அப்படின்றார். யாருக்கும் வந்து அநியாயம் பண்ணுறதில்லை ஆண்டவன். நீ பிறக்கும் போதே இந்த உலகத்துக்கு உன்னை அனுப்பும் போதே முடிவு செய்யப்பட்டது தான் மரணம். நீங்கள் வந்து ஆங்கிலத்தில் ஒன்று சொல்லுவீங்களே என்ன அப்படின்னு கேட்டார். என்ன மருந்துகளில் ஒரு தேதி ஒன்று குறிப்பிடுவீங்களே அப்படின்போது எக்ஸ்பைரி டேட்டு அப்படின்னு நான் சொன்னேன். ஆம், அந்த மு இறுதி தேதி குறிப்பிடுவீங்க இல்லையா மருந்து, அதுக்கு மேலே அது விஷமாயிடும், உபயோகிக்கக்கூடாது அப்படின்ற ஒரு அர்த்தம். அந்த மாதிரி இறுதி தேதி குறிக்கப்பட்டு தான் பிறந்த தேதி நிர்ணயிக்கப்படுகிறது. அது தெரியுமா உனக்கு? இன்னார் இன்ன விதத்தில் தான் சாகணுன்றது அவங்க கர்ம அடிப்படையில் நிர்ணயம் பண்ணுறாங்க. அப்படி பார்த்தீங்கன்னா சாமி கும்பிட்றவங்க எல்லாருக்குமே எதுவுமே நிகழக்கூடாது, துன்பமே வரக்கூடாதுன்னா அப்புறம் கர்மான்றது எதுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி விளக்கம்லாம் சொன்னார். அவருக்கு புரிஞ்ச மாதிரி ஓ சரி சரின்னு தலையாட்டிக்கிட்டார். அப்போது சித்தர் சொன்னார், உனக்கு நேர்த்தி கடன் நிறைவேற்றத்துக்கு போனாங்க, அந்த கடன் நிறைவேற்றினாங்களா அப்படின்னு கேட்டார். இல்லை சாமி, நாங்கள் வாங்கி கொடுத்த சேலையெல்லாம் வந்து அம்மனுக்கு சாத்துகிற சேலையெல்லாம் கார்லேயே தான் கடந்தது, இந்த விபத்துனால கிழிஞ்சி துண்டாக போச்சு அது அப்படின்னார். அதை சொல்கிறதுக்கு தான் வர்றாங்க, அந்த ஆத்மா வருகிறது, நீ இதை கூட புரிஞ்சிக்க முடியலையே உன்னால் அப்படின்னார். என்ன சொல்கிறீங்க சாமி, கொஞ்சம் விளக்கமாக சொல்லுங்கள் அப்படின்னார். தன்னுடைய வேண்டுதல் நிறைவேற்றப்படலைன்னா சாமி கோச்சிக்கும், தன்னுடைய கணவன் வேற கடவுள் இல்லை, இதெல்லாம் பொய் அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு, அதுவும் தவறு அப்படின்னு சொல்லி உன்னை திருத்துறதுக்காக தான் வர்றாங்க, இதை புரிஞ்சிக்கோ, அவங்களுடைய சார்பில் நீ போய் வேண்டுதலை நிறைவேற்று அப்படின்னு சொன்னார். இல்லைங்க, மனைவி இறந்து ஒரு வருஷத்துக்கு கோயிலுக்கு போகக்கூடாதுன்னு என்னுடைய உறவினர்கள் நண்பர்கள் சொல்கிறாங்க அப்படின்னார். எதற்காக யா என்ன தியாகம் செய்தாய் மனைவி இறந்ததுக்காக?
நீ நல்ல துணிமணி உடுத்தாமல் இருக்கிறாயா? உணவு உண்ணாமல் இருக்கிறாயா? வசதியாக வாழாமல் இருக்கிறாயா? நீ என்ன தியாகம் செய்தாய்? ஆனால் இறைவனை தரிசிப்பதற்கு மட்டும் ஏன் தடை சொல்கிறார்கள்? இந்த அப்பாவி மக்கள் எதையுமே உணரவில்லை. ஒருவரை பார்த்து ஒருவர் பழி சொல்லி கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னாரு. கண்டிப்பாக நீ போகலாம், எந்த தவறும் இல்லைன்னு விளக்கம் சொன்னார். அதுக்கப்புறம் நீ நிறைவேற்று, அந்த அன்னதானம் செய்ய, அங்கே அன்னதானம் செய்துட்டு இந்த துணியை சாத்திட்டு பூஜை பண்ணிவிட்டு அபிஷேக ஆராதனை பண்ணிவிட்டு வா, அதுக்கப்புறம் சந்தோஷமாயிடும். நீ கடவுளை நிந்திக்காதே, நீ வணங்காமல் இரு, அது வேறு விஷயம், கடவுளை நிந்திக்காதே அப்படின்னு சொன்னார். சரின்னு கேட்டுக்கிட்டு போனார். அதுக்கப்புறம் மூணு மாதம் கழித்து நானே ஃபோன் பண்ணேன். எனக்கு ஆவல், என்னாச்சுங்க இப்போ எப்படி இருக்காங்க அப்படின்னு. அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க அப்படின்னார் அவர். என்ன ஒன்றும் இல்லைன்னு? மனைவியெல்லாம் வர்றது இல்லைங்க, நான் கோயிலுக்கு போய் வந்துட்டேங்க அப்படின்னார். அவருடைய குரலில் ஒரு அலட்சியம்தான் இருந்தது. என்னன்னு புரிஞ்சிக்க முடியல. அதனால் நான் அதுக்கு மேலே பேசல, விட்டுட்டேன். இதுவரை நம்ம ஆவிகள் உலகம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் சேர்த்து டச் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் கொடுக்குற வீடியோஸ் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் மூலமாக வந்துக்கிட்டே இருக்கும். இன்றைய நிகழ்ச்சியை இத்துடன் நிறைவு செய்கிறேன். கேள்வி பதில் இல்லை இந்த எபிசோடில். அடுத்த எபிசோடில் கேள்வி பதில் நிகழ்ச்சியோடு வருகிறேன். அதுவரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.